நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில் Maha Periyava ஒரு அன்பருக்கு தன்னுடைய குழந்தையை காட்டி கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். Maha Periyava மேலே பக்தி சிரத்தையுள்ள ஒரு அன்பர், அவர் வெளிநாட்டில் வசிக்கிறார். அவர் மகா பெரியவால ஒரு முறை காஞ்சி மடத்தில் தரிசனம் பண்ணுறதுக்காக தன்னுடைய மனைவி அழைச்சிட்டு வந்திருந்தார். பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணுறார். ஆனால் முகமலர்ச்சி இல்லாமல் ஒரு சோகமயமான ஒரு சிந்தனையோட அவர் இருந்தார். பெரியவா கேட்டார், என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு பெரியவா அனுசரணையா அவரை கேட்குறார். பெரியவா கிட்ட அவரும், எதுலேயுமே பிடிப்பு இல்லை பெரியவா, வாழ்க்கையில எதுலேயுமே நாட்டமே இல்லை பெரியவா, நான் மடத்திலேயே இருந்து சேவை செய்யலான்னு யோசிக்கிறேன் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆத்மார்த்த சிந்தனையோட அவர் சொல்றார். அவருடைய மனைவியும் பக்கத்துல இருக்காங்க. அவங்க இவர் சொல்றத கவனிச்சுட்டே இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி விட்டாத்தியா பேசுற, இங்க வந்து சேவை செய்யற அளவுக்கு உனக்கு மனசு வாழ்க்கையை வெறுத்திருத்தா அப்படியெல்லாம் பெரியவா அனுசரணையா கேட்டுட்டு கொஞ்ச நேரம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறார். அதுக்கப்புறம் மற்றவாளுக்கெல்லாம் தரிசனம் தரார், ஆசீர்வாதம் பண்றார், பிரசாதம் எல்லாம் தந்துட்டு ஒவ்வொருத்தராக அனுப்பிட்டு இருக்கார். அந்த வரிசையில இன்னும் ஒரு ஃபேமிலி தன்னோட இருபது வயசு பொண்ணோட பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருக்கா. அவங்க பெரியவா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வேண்டி வந்திருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பெரியவா, நீங்க தான் சிரமம் இல்லாமல் நடத்தி தரணும் அப்படின்னு பெரியவா கிட்ட அவங்க வேண்டிக்கிட்டாங்க. பெரியவா அந்த பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்த பக்கம் அந்த வெளிநாட்டுல வேலை செய்த ஒரு தம்பதி சொன்ன இல்லையா, அவரை உட்கார வச்சிருந்தார் பெரியவா. இங்க வான்னு அழைச்சார். வாழ்க்கையில பிடிப்பு எதுவும் இல்லைன்னு வருத்தப்பட்ட இல்லை, இந்த குழந்தைக்கு கல்யாணமாக போறது, மொத்த கல்யாண செலவையும் நீயே ஏத்து பண்ணு அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல, இந்த குழந்தைய கன்னிகாதானமும் நீ தான் பண்ணி கொடுக்கணும். அதாவது அப்பா ஸ்தானத்திலிருந்து அந்த குழந்தைய நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா ஒரு உத்தரவா சொல்றார். நிச்சயம் பெரியவா, உங்க உத்தரவுப்படியே நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதுக்கு சம்மதிக்கிறார். அதற்கப்புறம் பெரியவா கொஞ்ச நேரம் கண்களை மூடி சில மணித்துளிகள் மௌனமா இருக்கார்.
எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்த அவங்களுடைய பெற்றோர்கள் இதை எதிர்பார்க்கல. பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கத்தான் அவங்க வந்திருந்தாங்க. ஆனா இன்னொருத்தரை அப்பா ஸ்தானத்திலிருந்து கல்யாணம் பண்ணி வை அப்படி சொல்றத இவங்க எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்குள்ள ஒரு நிறைய அர்த்தம் இருக்கிறத அவங்க உணர்ந்தாங்க. பெரியவா கண்களை திறந்து அந்த பணக்கார அன்பர் பக்கம் திரும்பி பக்கத்துல இருந்த அவருடைய மனைவியை கை காட்டி, இது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்போதான் அந்த அன்பர் சொல்றார், என்னுடைய முதல் மனைவி இறந்துட்டா பெரியவா, அதனால இவள் இரண்டாவது மனைவி அப்படின்னு அவளை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். முதல் மனைவிக்கு குழந்தைகள்லாம் இல்லையா அப்படின்னு பெரியவா தனக்கு தெரிஞ்ச விஷயத்த தெரியாதது போல் கேட்கிறார். அப்போதான் அந்த பணக்கார அன்பர் சொல்றார், ஒரு குழந்தை இருந்தது பெரியவா, ஆனா இவ வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய சரியா பார்த்துக்க முடியல, இவ கொடுமைப்படுத்துறா அப்படி சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, எங்க தேடியும் கிடைக்கல பெரியவா அப்படின்னு அவர் சொல்றார். அப்படின்னா அந்த குழந்தை தான் இது, நீ இந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வை, அப்பா ஸ்தானத்திலிருந்து என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்றார். நிச்சயமா பண்றேன் பெரியவான்னு மறுபடியும் பெரியவாக்கு கை கூப்பி நமஸ்காரம் பண்றார் அந்த அன்பர். பெரியவா ஏன் இதை அழுத்தமா கேட்டு சொல்றார் அப்படின்னா அதற்குள்ள ஆழ்ந்த விஷயம் ஒன்று இருக்கு. இந்த பக்கம் அந்த பெண்ணுடைய பெற்றோர்களை பார்த்து பெரியவா கேட்கிறார், இது உங்களுடைய முதல் குழந்தையா அப்படின்னு கேட்கிறார். அப்போதான் அவங்க இந்த குழந்தைக்கான பின்புலத்தை சொல்றாங்க. நாங்க குழந்தையே இல்லாம தவிச்சிட்டு இருந்தோம் பெரியவா, அப்ப ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த குழந்தை அழுதுட்டு இருந்தா அவளை நாங்க எடுத்துட்டு வந்து வளர்த்த ஆரம்பிச்சோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பெரியவா ஒரு விஷயத்த எவ்வளவு அழகா சேர்த்து வைக்கிறார் பாருங்க. இந்த மாதிரி தருணங்கள் பெரியவா ஏற்படுத்துறாரா அல்லது நாம போகும்போது பெரியவா இதை உணர்த்துறாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத விஷயம்தான். ஆனா இது மாதிரி அற்புதங்களை பெரியவா தொடர்ந்து நிறைய முறை தன்னுடைய அன்பர்களுக்கு பண்ணியிருக்கார். இன்னொரு முறை ஒரு பாட்டி பெரியவா கிட்ட வந்தாங்க. பெரியவா கிட்ட வந்து நமஸ்காரம் பண்றச்சவே அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியவா அவங்கள தடுக்கல. மற்ற அன்பர்கள்லாம், அதாவது அணுக்க தொண்டர்கள்லாம் அந்த பாட்டியை அழக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு செய்கை காட்டுறாங்க. ஆனா பெரியவா அவளை தடுக்காத, அழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட சொல்றார். அந்த அம்மா அழுது ஓஞ்சதுக்கு அப்புறமா பெரியவா கிட்ட பேசுறாங்க. பெரியவா, எனக்கு இருந்தது ஒரே ஒரு புள்ள, அந்த புள்ள கொல்லி போட்டு தான் என் ஜென்மம் கரையணும்னு நான் பார்த்துருந்தேன். ஆனா அவனுக்கு நான் கொல்லி போடுற மாதிரியான நிலைமை வந்துருச்சு பெரியவா. இப்படி ஒரு துர்பாக்கியவதியா நான் இருக்கணுமா பெரியவா? அந்த குழந்தைக்கு என்னாலான கடமைகளை, கர்மாவை நிறைவேற்றுறதுக்கான விஷயங்களை நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் பெரியவா. அவனுக்கு என்ன பண்ணா அவனுடைய ஆன்மா சாந்தி அடையும்னு சொன்னீங்கன்னா நான் அதை பண்ண தயாரா இருக்கேன் பெரியவா அப்படின்னு அந்த அம்மா அழுது கதறி பெரியவா கிட்ட கேட்டாங்க. பெரியவா, எல்லோருடைய கர்மாவும் இந்த உலகத்துல தீர்க்கப்படணும். கர்ம வினையை தீர்க்கறதுக்காக தான் நாம பிறப்பெடுத்தே வந்திருக்கோம். இந்த பிறவியுடைய பயன் கர்ம வினைகளை கரைக்கிறது மட்டும்தான். நமக்கு கிடைக்கிற சந்தோஷங்கள் எல்லாம் நம்மளுடைய கர்ம வினையை இன்னும் அதிகப்படுத்தத்தான் செய்யும். நாம இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்காக வரல. நம்மளுடைய கர்ம வினைகளை, நம்மளுடைய முன்ஜென்ம பாவ வினைகளை போக்குறதுக்காகத்தான் இந்த பிறவி. இந்த பிறவியில உங்களுடைய ஜென்ம பாவங்களை எல்லாம் நீங்கள் கழிச்சிட்டா இறைவன்கிட்ட ஆனந்தமயமா இறைவனுடைய காலடியில போய் சரணாகதி அடைஞ்சிடலாம். அதுதான் ஒவ்வொரு மனிதன் இறப்புக்கும் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இறைவனடியில் சேர்ந்தார் அல்ல இறைவனடியில் இளைப்பாறணும் அப்படின்னு சொல்றோம். அதற்கான பக்குவத்தை, அதற்கான செயல்களை இந்த மனித ஜென்மத்துல நாம எவ்வளவு பண்றோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா குறைவுதான். ஆனா நம் நல்ல காரியங்கள் பண்ணித்தான் இந்த புண்ணியங்களை சேர்த்தணும் அப்படின்னு இல்லை. கெட்ட காரியங்களை பண்ணாம இருந்தாலே புண்ணியம் தானா சேரும் அப்படின்னு அந்த பாட்டிக்கு அறிவுரை சொல்லிட்டு, இதற்காக நீ பெரிய பிரயத்தனமெல்லாம் எதுவும் பட வேண்டாம். நீ இருக்கிறது கிராமம் தானே, அங்க வயல்வெளியில வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மதியம் நேரம் நீர்மோர் கொண்டு போய் கொடு. ஒரு வாரம் இதை பண்ணு, அது போரும், அவனுடைய ஜென்மா பூர்த்தியாகும், அவனுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கி சிவனுடைய பாதங்கள்ல அவன் சரணடைவான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்றார். அதாவது அந்த அம்மாவுடைய வார்த்தைகளுக்கு பெரியவானுடைய ஆறுதல் எவ்வளவு பெரிய விஷயம். பெரியவா சொன்ன அந்த பரிகாரமும் ரொம்ப சாதாரணமான விஷயம்தான், ஆனா அது ஆனந்தமயமானது. நிறைய வெயில் இருக்கிறப்ப தாகம் எடுக்கும். அந்த தாகம் எடுக்கிறச்ச ஒருத்தருக்கு நீர்மோர் கொடுத்தா அவர் எவ்வளவு ஆனந்தமா பருகுவாரோ அந்த கணம் உங்களுக்கு நன்றி சொல்லுவார். அது புண்ணியமா மாறும். அதை பார்க்கறச்சேயே நமக்கு ஒரு சந்தோஷம் மலரும். இதுதான் நம்மளுடைய சின்ன சின்ன உதவிகள் மற்றவங்களுக்கு பண்ணி நம்மளுடைய கர்ம வினையை முழுவதும் போக்குவதற்கான எளிய வழி அப்படின்னு பெரியவா அந்த அம்மாவுக்கு சொன்னார். Maha Periyava இது மாதிரியான தருணங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா தன்னுடைய கர்ம வினைகளை போக்குறதுக்கான பரிகாரத்தை அவங்களுடைய வாழ்வியலை வச்சே அவர் சொல்லுவார். மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நாம நித்தமும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த பிரார்த்தனைகள் உண்மையாகவும் நேர்த்தியாகவும் பெரியவா மேல அன்பும் பக்தியும் நிறைந்ததா இருக்கணும் அப்படின்னா பெரியவானுடைய வாழ்க்கை சரிதத்தை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போக வேண்டிய கடமை நமக்கும் இருக்கு அப்படிங்கிறத உணரணும். நாம பெரியவா கிட்ட உணர்ந்த விஷயங்களை மற்றவாளும் உணர்றதுக்கான வாய்ப்பை தரணும். இது மாதிரியான சிந்தனையோட தான் நாம கருணை கடல் அப்படிங்கிற பெரியவானுடைய வாழ்க்கை சரிதத்தை வீடியோ பதிவா தொடரா எடுக்கிற முயற்சியை நாம செஞ்சிட்ருக்கோம். இந்த முயற்சிக்கு நிறைய அன்பர்களின் ஆதரவும் உதவியும் தேவை. அதனால பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை இந்த கைங்கரியத்துல இணைச்சு இதை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய சங்கல்பம். பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால நிறைய அன்பர்கள் இந்த three six three nine three குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு இருக்கா. நீங்களும் பெரியவானுடைய அனுக்கிரகத்துல இந்த கருணைக்கடல் தொடர் வெளிவரத்துக்கான ஆதரவை தருவீங்கன்னு நம்புறோம். பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து அனுபவிக்கணும்னு நினைச்சா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.